Hello guys, welcome back to our channel. இந்த சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் மேலே ஆகுது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தருமபுரி தான் கைஸ் வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு ஒரு பையனுக்கு அக்காவுக்கு கல்யாணம், அதுக்கு தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. அப்படியே நம்ம இன்றைக்கி காலைல வந்தனால அப்படியே நம்ம ஒகேனக்கல் போகலான்னு பசங்க கூட வந்திருக்கோம். பசங்க ஒரு 5 பேர் வந்திருக்கோம். வார வழி ஒரு 13-15 கிலோமீட்டர் வேறு லெவலில் இருந்து ஒகேனக்கல் ரோடு மஸ்ட் ட்ரை. பைக்கில் வந்தீங்கன்னா இப்போ அங்கே வந்திருக்கோம். இப்போ ஒகேனக்கல் ரீச் ஆகிட்டோம். 12:30 போல் ஆகுது, 12:30 போல் ஆகுது. ஸோ நம்ம இனி போயிட்டு இனி வரிசையாக என்ன ஃபால்ஸு, மீன் சாப்பிட்றது, மசாஜ் எல்லாம் பார்க்கலாம் கைஸ். போயிட்டு பார்க்கலாம் என்னென்னு. மறக்காமல் கிச்சன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு பார்ப்போம் கைஸ். அப்புறம் நம்ம வந்து மீன் வாங்க வந்திருக்கோம். இது சில்வர் கப்பை மீன், இது வந்து இது ஆற்று மீனா, அது பாறை மீனா.
இது ஆத்து மீன் ரோகுது. இது வந்து
அதில் 2 எடுத்திருக்கோம், இதில் 1 எடுத்திருக்கோம். மொத்தம் 640 ரூபா வந்து இனி சமைக்க கொடுத்துருக்கோம். இனி மீனுக்கு இங்கே வந்து அக்காட்ட வந்து கொடுத்துட்டு போயாச்சு, காசு கொடுத்தாச்சு. இனி அடுத்து நம்ம வந்து சமைக்கிறதுக்கும் அக்காவுக்கு கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. இனி அவங்க சமைச்சிருவாங்க. இனி நம்ம போயிட்டு போட்டிங் போகிறோம். சரிக்கா வரோம்.
போயிட்டு சார்.
இனி அக்காட்ட மீன் வாங்கியாச்சு. இனி நம்ம அப்படியே போகிறோம். இங்கெல்லாம் சமையல் ஒகேனக்கல் ஃபுல்லாகவே இந்த டூரிசம் தான். டூரிசம், படகு, போட்டிங்கு, சாப்பாடு, மசாஜ், இந்த 3 நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. வந்தீங்கன்னா நல்லா பார்த்து பண்ணுங்க. அவங்களும் நல்லா நம்மளை அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்க. அம்மா மாதிரி அவங்க அம்மா மாதிரி அவங்க நம்மளை பார்த்துக்கிறாங்க. ஸோ நம்ம இனி போயிட்டு பார்க்கலாம் கைஸ். அப்படியே இங்கே வந்தோம்னா கொடுத்த மீன் அவ்வளோத்தையும் இங்கே தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மீன் அது குழம்புக்கு, இந்த 2 ஃப்ரைக்கு கொடுத்துருக்கோம். 5 பேர் வந்திருக்கோம். ஸோ நம்ம போயிட்டு பார்க்கலாம் கைஸ். கைஸ் இங்கே வந்தீங்கன்னா மசாஜ் பண்ணதுக்கு இங்கே எண்ணெய் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது சாதா நல்லெண்ணெய் 190 ரூபா கிட்ட வருது. மூலிகை எண்ணெய் வந்து 300 எவ்வளோக்கா? மூலிகை எண்ணெய் வந்து 360 ரூபா வருது. அப்புறம் இங்கே வந்து சீக்கா பொடி, அப்புறம் சோப்பெல்லாம் இருக்குது. இனி அதை வாங்கிட்டு இனி ஆயில் மசாஜ் பண்ண போகிறோம். போயிட்டு பார்க்கலாம் கைஸ். இப்போ நம்மளுக்கு சிங்கிள் மசாஜ்னா எண்ணெய் மட்டும் போட்டு பண்ணது 500 ரூபா. டபுள் மசாஜ்னா 1000 ரூபா. இப்போ அதுக்கு வந்து எண்ணெய் போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பாடியெல்லாம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எண்ணெய் போட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒரு மணிக்கு மேலே வருமா. இப்போ நம்ம டபுள் மசாஜ் தான் பண்ணியிருக்கோம். அது 1000 ருபீஸ். ஸோ இனி நம்ம எப்படின்னு பார்ப்போம் கைஸ். தொடங்கிட்டாங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
இல்லை அங்கே பாரு, நான் கொண்டு போய் நான் கல்லுக்கிட்ட.
கைஸ் நம்மளுக்கு இப்போ டபுள் மசாஜ் ஸ்டார்டட். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, தொடங்கியிருக்காங்க. வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஓகே, எனக்கு வந்தீங்கன்னா மசாஜ் ட்ரை பண்ணுங்க. கடைசி நான் உங்களுக்கு பட்ஜெட் சொல்றேன். அவனுக்கு வேற ஆள் இருக்கு பண்ணுவோம்.
ஆ இந்த மாதிரிலாம் முடிஞ்சா
ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பாடியெல்லாம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனி அடுத்து தான் ஆயில் போட்டு மசாஜ் பண்ணுவாங்க. ஏன் நம்ம இந்த கைக்கு டச் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரீயாக்கிட்டு. ஸோ இனி நம்ம என்னன்னு பார்க்கலாம் கைஸ். இந்த கையில ஒரு வலி இருக்குண்ணா இந்த இடத்துல
இல்லையா?
திடீர் திடீர்னு வருது.
தண்ணி இப்போ பரவாயில்ல.
தண்ணி அது ஃபுல்லாக போட்டுருங்க. குளப்பெல்லாம் உடஞ்சிருச்சு. குளப்பெல்லாம் உடஞ்சிருச்சு.
இப்போதான் மழை பெய்யுது டெய்லியும் பரவாயில்ல. டோக்கன் காசு கம்மியாக இருந்துச்சு. கவர்மெண்ட்டுக்கு போனாலும் 700 ரூபாய் யாரை கேட்டாலும்.
750 ரூபா, 750 ரூபா இருக்குது. பெரிய கடையில் போட்டு
ம்
பெரிய கடையில் போட்டு
வீட்டில் செய்ய முடியாது. வீட்டில் செய்ய முடியாது.
சுத்தமாக
உங்களுக்கும் லைசன்ஸ் ம்.
எல்லாமே லைஃப் ஆனால் நம்மளாம் நல்ல போனாதான் புரியுது.
ஆமாம், அப்படியே சாயந்தரம்.
அண்ணே அங்கேயே புரியுது. போடணும் போடணும், ஆளுக்கு ஒரு கட்டிங்க. சரி போட்டு சொல்லு மசாஜ் போட்டு சொல்றீங்களா? நீங்க தைரியமான இடம் அங்கேயே உட்காந்துக்கா.
வீட்டு
துணி வைக்கிறாங்க நல்லா இருந்துச்சு.
ஏதாவது ஆட்டோ
தண்ணிக்கு திடீர்னு வந்துட்டு என்னடா பண்றதா?
அப்படி போக
ஏய் சொல்லாம தண்ணி திறந்து போவாங்கடா.
அதெல்லாம்
வெளிக்கொண்டு வந்து ஊர் அங்க அளவு எடுக்கிறாங்க தண்ணி. அவங்க எதா இருந்தாலும் நியூஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க.
அதான் வீட்டுக்கு கொடுத்துருவாங்க.
நல்லா ஓடிடணும். தண்ணி திடீர்னு வராது. வந்தாலே தண்ணி இன்னைக்கு விட்டாங்கன்னா 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் வரும்.
நானும் சாகவே வரல. ஆனா உடனே
ஓய்
அதான் இப்போ உடனே
வா பண்ணிடலாம்.
நான்
என்ன
போர்ல
அதுலயும் என்ன அதுலயும் எங்க பையன் இருக்கான். பேக் பெயின் பைல்ஸ் எல்லாமே வருது.
ஆ
பேக் பெயின் பைல்ஸ் எல்லாமே வருது. நாங்கள் எங்கள் பையன் நாங்களே போய் ஒருத்தங்கிட்ட பேசினா அவனுக்கு சரக்கு 3 கோட்டர் 4 கோட்டர் வாங்கி கொடுத்தா தான் எங்களுக்கு பேசணும்.
ஓ ஓ எங்களுக்கு பண்ணாங்கன்னா உங்களுக்கு பண்ணுமா?
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் பண்ணிடலாம். அவனை எங்க கூட்டம் எப்படி பண்ணிக்கிறோம்?
அது வாலிப வயசு.
விநாயகர் நம்பர் இருக்குதா? விநாயகர் நம்பர் இருக்குதா?
நீங்க உங்களுக்கு எத்தனை வாட்டி பண்ணுவீங்க? இல்ல எவ்வளவு நாளுக்கு ஒருக்க பண்ணுவீங்க?
அவங்க எப்போ டைம் கிடைக்கும் இந்த கர்நாடகா இந்த மாதிரி
எங்க?
இந்த பக்கம் என்ன வேற பக்கம் என்ன பக்கத்துல எடுத்து கூட பண்ணிட்டு தான் அப்படி போயிடுவாங்க.
ஓ சரி சரி.
வேற வீடியோ எடுத்துட்டு அப்படியே
வா வா உண்டு.
கொட்டுதா?
சென்னை பாய். அதான் என்ன கொட்டுதா முடி?
கொட்டுதா?
சென்னை பாய். அதான் என்ன கொட்டுதா முடி?
கண்ணை இருக்குதா?
ஒண்ணு பொறுக்க முடியும். அவருது அவருது உங்களுக்கு
என்னதான் அப்படிதான் இருந்தது.
ரெண்டு ஒரே முடிதான். டண்டக்கு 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 டண்டக்கு.
தண்ணி
கை கால் பயந்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை தெரியுமாண்ணா? நம்ம சாப்பிட்றோங்களே.
கீரை
பொன்னாங்கண்ணி கீரை
அப்பா ஏ அப்பா அப்பா ஏய் தரமான சொடக்கு ரெண்டு கழுத்துல வந்து அப்பா சொர்க்கம்.
உங்க தாத்தாவை கேசி கொடுத்துருங்க, கழுத்து கொடுத்துட்டே இருங்க.
அப்பா சரியான
ரெண்டு கை மேலே தூக்குங்க.
ரெண்டு கழுத்து அப்பா தண்ணி வருது.
அப்படியே கை தூக்க பாருங்க, அப்படியே மேலே உதறாதீங்க. ஒன்றும்
அப்பா அரிசியா வராங்க. இப்ப சோல்ற நடக்குது.
நான் தண்ணி எரியுது நானா.
இப்போ வந்து பாடி ஹீட்லாம் இருந்தீங்கன்னா நேரா ஒகேனக்கல் வண்டியை விட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரை புடிச்சிருங்க, உட்காந்துருங்க, உங்க சூட்டை தணிச்சிட்டு போயிருங்க. பெஸ்ட் இதுதான்.
இந்த வீடியோ எல்லாம் நிறைய பேர் பார்த்தாங்கன்னா தேடி வருவாங்க. ஓ இதெல்லாம் இப்படி இருக்கா அப்படின்னு.
லாக் போடும். இப்போ முதுகுக்கு கண்ணுல தண்ணி எல்லாம் வருது. கண்ணுல இருந்து ஏன்னா தண்ணி வருது?
தெரியல.
வீட்டு கண்ணு வழியா தான் வரும்.
ஹீட்டு எனக்கு ஒரு தண்ணியா வரும். அப்பா குத்து குத்து கும்மா குத்து. இப்போ நம்ம
கை அப்படியே மேலே தூக்க ஐசா பண்ணுங்க.
நல்லது.
படுத்துக்காங்க நல்லா.
சரியான ஹீட் இருக்கும் ப்ரோ.
எப்பா பயங்கரமா இருக்கு. நடுவுல உள்ள சொடக்கு அப்படியே வந்துருச்சு. டக்கு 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 டக்கு.
கால் நீட்டி.
இந்த இடத்துல ஒரு வழி இருக்கு.
அது நல்லா இருக்கு.
டம் டிம் டம் டும். கண்ணுல இருந்து தண்ணியா வருது. கைஸ், எங்களுக்கு இந்த இடத்துல தான் வச்சு மசாஜ் பண்ணாங்க. மசாஜ் முடிச்சுட்டு அப்படியே இங்கே குளிச்சுக்கலாம். கீழே போனாங்கன்னா கீழே ஃபால்ஸ்லேயும் குளிச்சுக்கலாம். நாங்கள் இங்கே பசங்கள்லாம் குளிச்சாங்க, நாங்கள் கீழே ஃபால்ஸில் குளித்தோம். இனி நான் கீழே குளித்த ஃபால்ஸை காட்டுறேன், இனி போயிட்டு பார்க்கலாம் கைஸ். கைஸ் அப்புறம் மசாஜ் முடிச்சுட்டு இந்த இடத்துல தான் குளித்தோம். வெறித்தனமாக இருந்து இங்கே வந்தீங்கன்னா இங்கே மசாஜ் முடிச்சுட்டு இங்கே குளிச்சுட்டு போகலாம். ஸோ இனி குளிச்சுட்டு நம்ம இங்கே தான் குளித்தோம், குளிச்சு முடிச்சிட்டோம். நம்ம அப்படியே மேலே போகலாம் கைஸ். கைஸ் இங்கே வந்தீங்கன்னா பாலம் உண்டு, ஹேங்கிங் பிரிட்ஜுன்னு. அங்கே போகலாம். அங்கே போய் ஃபுல்லாக வியூ பார்க்கலாம். அது ஃபுல்லாக உடஞ்சிருக்கனால அது பார்க்க முடியல. இங்கேயே தண்ணி செம ஃப்ளோ இருக்குது. நேற்றுக்கு வரையும் க்ளோஸில் தான் இருந்தான். இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டேட்டு வந்து 21, அன்னைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ வெளியில் பார்க்கிங் உள்ளே வரப்போ பார்க்கிங் ஒரு வண்டிக்கு 20 ரூபா, வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் இங்கே வந்து நம்ம பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்க்கு தான் ரூபா. இனி போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.
ஃபங்க்ஷன் அங்க போதும் அதான்.
கைஸ் நம்ம இப்போ வந்து ஒகேனக்கல்ல பரிசலில் போட்டிங் போக வந்திருக்கோம். மொத்தம் ஒரு போட்டில் 4 பேர் தான் போக முடியும். 1500 ரூபா. இல்லைன்னா வேறு ஆட்களில் 3 பேர் இருந்தீங்கன்னா அவங்களோட ஷேரிங் பண்ணிக்கலாம். அப்படி தான் இருக்குது.
ஸோ நம்ம போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இவங்க எல்லாருமே போட் பண்ணுறவங்க தான் ஃபுல்லாகவே. அவங்க எல்லாமே டூரிசம் தான், ஃபுல்லாகவே டூரிசம் நம்பி தான் இருக்காங்க. ஒரு ஆளுக்கு 1500 ரூவா ப்ளஸ் ஒரு மணி நேரம் இது பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு என்ட்ரி போட்டுருவணும். ஹேண்ட் கேஷ் மேக்ஸிமம் இந்த மாதிரி இடத்துல வந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ 1500 ரூவா இது ஃபோன்பேல போட்டனால 50 ரூபா எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி சொன்னாங்க. சரி, அதை கொடுத்துட்டு வந்தாச்சு. நமக்கு ஃபுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இனி இது போட்டிங் 1 ஹவர் சொன்னாங்க, அதை முடிச்சுட்டு போவோம். இனி போயிட்டு பார்க்கலாம் கைஸ். கைஸ், நம்ம இப்போ வந்து ஒகேனக்கல்ல போட்டிங் போக ஆரம்பிச்சிட்டோம்.
இங்க பாருடா.
பரிசல்ல போகிறோம்.
ஆழம் இருக்குமாண்ணா? ஆழம் நான் ஒரு 10 அடி 15 அடி.
10 அடி 15 அடி ஆழம் இருக்குமா? 1 ஹவர் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். வேற லெவலில் இருக்கு. இது ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ். தண்ணி டபுள் கலர்ல இருக்கு, ஒளி கலர்ல இருக்கு, அங்க ஒரு கிரீன் கலர்ல இருக்கு.
இது மழை பெஞ்சு மழை தண்ணி.
இங்கெல்லாம் சேரு, அந்த சைடு நல்ல தண்ணி. அந்த சைடு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் மழை பெஞ்சனால சேரா இருக்கு.
அண்ணா கிட்ட கேட்டுக்கடா, அண்ணா கிட்ட கேளுடா ரிவ்யூ.
ஒரு அரை மணி நேரத்துல வரோம். ஆனா இங்க எவ்வளவு வருஷமானா இருக்கீங்க? அது ஒண்ணுல அப்படியே வச்சிருங்க, வந்துடுறோம் ஒரு அரை மணி நேரத்துல.
நான் 35 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன்.
இங்க வந்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு கன்னடா பார்டர்லாம் கர்நாடகா பார்டர் போனேன்னா
இந்த தண்ணி இது மழை பெஞ்சு இது வந்து மழை தண்ணி. இது வந்து கிளீனாக வரும். இதை கூட அந்த பக்கம் போனால் இன்னும் கிளீனாக இருக்கும் தண்ணி.
இந்த பக்கம் ஃபுல்லா தொளி தண்ணி,
அது கனடா பார்டர் போனால் கிளீனாக இருக்கும். இது தமிழ்நாடு பார்டர்.
இந்த பக்கம் ஃபுல்லா கிளீனா இருக்கு.
இது ஃபுல்லாக தமிழ்நாடு. இது தமிழ்நாடு வாட்டர் ஃபால்ஸு.
இந்த பக்கம் தமிழ்நாடா?
இந்த போட்டில் 1 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வரும். எல்லாம் கர்நாடகா.
அந்த பக்கம் போனா கர்நாடகாவா? இந்த பக்கம் போனா கர்நாடகா.
அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனால் உள்ளாரெல்லாம் ஃபால்ஸ்லாம் இருக்கும், அதை பார்க்கலாம்.
கர்நாடகாக்குள்ள போனாலும் ஃபால்ஸ்லாம் இருக்கான். இது வந்து தமிழ்நாடு சைடு. நீங்க எவ்வளோ நாளா இருக்கீங்க?
நான் 35 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன் அந்த போட்டு.
35 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு ரேட்டு?
முன்னாடி வந்து 700 ரூபா இருந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 750 ரூபாயா? எத்தனை பேர்?
700 ரூபா. அப்போ இதே 4 பேர் தான்.
இப்போ வந்து ஏன் இப்போ கூட்டிட்டாங்க அப்படி?
கூட்டிட்டு வந்து தண்ணி ஜாஸ்தி, விலைவாசி ஜாஸ்தி ஆகி போச்சு.
தண்ணி விலைவாசி எல்லாம் ஜாஸ்தியானதுனால கவர்மெண்ட் வாயில போடுறதுக்கு ஏற்றிட்டாங்க மொத்தமாக.
ஆமாம், கவர்மெண்ட்டு இது
ஸோ இப்போ வெயில் மழை டைமில் வந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ வெயில் அடிக்குது, நல்லா கொளுத்தி அடிக்குது.
சொல்லுங்க.
நம்ம இனி போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.
ஏன் மேடம்?
இங்கே வந்தீங்கன்னா பரிசல் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா காலையிலே வந்துருங்க.
இது பெரிய விஷயம் இல்லை, எனக்குமே
காலையிலே வந்தீங்கன்னா 6:30க்கே ஸ்டார்ட் ஆயிருமா. நல்லா ஒரு 2.5-3 மணி நேரம் குளிச்சு இங்கே இங்கே அங்கே எங்கெல்லாம் குளிச்சு ஃபால்ஸ் எல்லாம் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு மொத்தமாக 2000 ரூபா கிட்ட வருங்கிறாங்க. ஸோ அது நம்ம இஷ்டம் தான். நம்ம என்னெல்லாம் நம்ம இஷ்டப்படி எவ்வளோ தூரம் சொல்லுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்க பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். இப்போ நிறைய கன்னடா பார்டர் அதுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்களாம். அதெல்லாம் உள்ளே போனால் ஃபால்ஸ்லாம் உண்டாம், அங்கே போனால் எக்ஸ்ட்ரா ஆகுமா. ஸோ நம்ம இங்கே நம்ம இதுபடி உள்ள பார்த்துட்டு இருக்கோம். சரி, பார்த்துட்டு பார்ப்போங்க. அண்ணன் வித்த காட்டுறாரு, அண்ணா ரவுண்டு போடுறாரு.
கைஸ், ஆனால் ஒர்த்தாக இருக்குது. நம்ம வந்து எப்பவும் ஓப்பனில் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, அப்படிதானண்ணா? எப்போ தண்ணி வரும், எப்போ தண்ணி இருக்காது. ஆமாம், நார்மலாக இருக்கக்கூடிய நேரம் அலோவ் பண்ணுவாங்க.
போனாங்களா திடீர்னு நைட்டு தண்ணி வந்தால் காலைல போட்டு நிறுத்திடுவாங்க.
ஆமாம், நைட்டு தண்ணி வந்துன்னா நிறுத்திடுவாங்க. அதனால வரப்போ ஓப்பனில் இருந்தால் கண்டிப்பாக போயிருங்க. இதுக்காக வேண்டி இன்னொரு நாள்லாம் பார்க்காதீங்க. என் கூட இன்னொருத்தன் வந்தான், அவங்க தனியாக இருக்கான் பாவம். அவன் தியாகம் பண்ணிட்டான் எங்களுக்காக.
அவனை விட்டுட்டு வந்துட்டான்.
இவன் தான் விட்டுறான். சரி, அவன் வந்து நான் பார்த்துக்கிறேன் இன்னொரு வாட்டி அப்படின்ட்டான். சரி, வந்ததுக்கு வந்தாச்சு.
இருந்து வரமாட்டான்.
ஆல்ரெடி போயிருக்கான்னு சொன்னான், ஆனால் என்கிட்ட போகலன்னு சொன்னான். ஸோ வந்தீங்கன்னா பாருங்க, செம்மையாக இருக்குது.
போடா, நான் போகல, இல்ல போடா.
ஓ, வேற என்ன, இனி போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் பார்க்கலாம் guys. இது வந்து ஒரு பிளேட்டு 100 ரூபா. நெத்திலி தானக்கா? நெத்திலி. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தோம்னா கேஷ் வச்சுக்கோங்க. ஸோ
அப்படியே மீன் சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கு?
தலையை சாப்பிடலாம்.
நல்லா இருக்கா?
தலையை எடுத்துட்டு அப்படி சாப்பிடலாம்.
நல்லா இருக்கான். எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
அப்படியே தலையை எடுத்துட்டு சாப்பிடலாம்.
வித்தியாசமாக நல்ல டேஸ்டாக தான் இருக்கு. இந்த இடத்துல இப்படி உட்காந்து சாப்பிட சுகமே தனி. விஜய் பாவம்.
விஜய் ஸ்னாப்
கைஸ், இது நல்லா இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பரிசலில் போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம். வேற லெவலில் இருக்கும். இப்போ போயிட்டு பார்க்கலாம் கைஸ். கைஸ், வந்தீங்கன்னா மீன் பரிசலில் சைடில் வச்சுருப்பாங்க, அதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஜாலியாக உட்காந்து சாப்பிடலாம். சாட்டர்டே சண்டேலாம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குமா, வீக் டேஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வந்தீங்கன்னா வைப் பண்ணலாம். இப்படி அண்ணா போயிட்டு போட் ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு, பைக் ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு, போட் ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு. இன்னும் கொஞ்சம் தூரம் நமக்கு 1 ஹவர் டைம், 1 ஹவர் மொத்தமாக ஓட்டுவாங்க. நம்ம போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம பரிசலில் போயிட்டுருக்கோம். பரிசல்லையே கடை நடத்துகிறாங்க.
போட்டிருக்கீங்களாடா?
வேறு லெவலில் இருக்குது. 5-10 ரூபா கூட வைக்கிறாங்க, ஏன்னா அது இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வைக்கிறாங்க.
அங்கே 40 தான் பாட்டில், 2 பாட்டில்.
ஆமாம், இது ஒரு நல்ல ஒரு இதுதான். இது நமக்கு தண்ணி யூஸ் ஆச்சு.
ஒகேனக்கல்லையும் கடையில் வாங்கினா.
ஸோ வந்தீங்கன்னா இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ மீன் முடிஞ்சு இனி எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா தொளி கலரில் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்கும். ஆமாம்.
எல்லா வீடியோ சேர்த்து எடிட் பண்ணிடுவேன்.
ஆமாம், வேறு லெவலில் இருக்குது. நேரம் முடிஞ்சு போக போக இப்போ நம்ம பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ போயிட்டு பார்ப்போம். ஃபைனலி நம்ம பரிசல் ரைடை முடிச்சுட்டு வந்தாச்சு. சஞ்சு, எப்படி இருந்து? வேற மாதிரி இருந்து.
நீச்சல்
ஏன் அப்படி ஒன்றும் ஆகலை. தண்ணிக்கு ஒரு நார்மலாக இருந்தனால எல்லாம் நல்லா சுற்றிட்டோம். ஒரு இடத்த தொளி தண்ணி, மழை பெஞ்சனால தொளி தண்ணியாகவும் அந்த பக்கம் ஒரு க்ரீன் கலர்லேயே இருந்து நல்லா இருந்து. ஸோ நம்ம முடிஞ்சு இனி சாப்பிட போகிறோம். போயிட்டு பார்க்கலாம் கைஸ். இதான் நம்ம ஆர்டர் பண்ண மீன், சோறு, குழம்பு வந்துருச்சு. தண்ணி பாட்டில் சொல்லியிருந்தோம். செமையாக இருக்க போகுது. சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ், நம்ம ஒகேனக்கல்ல எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஒரு 5:15க்கு வெளியில் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு போனோடனே மசாஜ் பண்ணோம். அது ஆளுக்கு 1000 ரூபா வச்சு பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் மசாஜும் அப்புறம் ஆயில் ஊற்றி பண்ணதும் அது ஒரு ஆளுக்கு 1000. அதை முடிச்சுட்டு பரிசல் போனோம். பரிசல் போகிறதுக்கு முன்னாடி மீன் வாங்கி கொடுத்தோம். அது ஒரு 600 கிட்ட வந்துச்சு. அதை சமைக்க கொடுத்துட்டு அப்படி நாங்கள் பரிசல் போயிட்டோம். பரிசலில் ஒரு ஆளுக்கு 1000, 4 பேருக்கு 1500 ரூபா வந்துச்சு. அதை அப்படியே முடிச்சுட்டு அவங்க சமைச்சு வச்சதை வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ மணி ஒரு 5 மணிக்கிட்ட அங்கேருந்து வெளியில் வந்தோம். ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஒன் டே ஆகும். அதுக்கு தக்கன வாங்க எல்லாருமே. நம்ம நினச்சதோடி பட்ஜெட் ஓவராக இருக்குது. அது வாங்கி கொடுக்கறதுக்கு என்னைக்கு காசு இருக்குது? அது நீங்கள் ஒரு ஆள் பண்ணீங்கன்னா அது ஒரு பாக்கெட்டே போதும். 2-3 பேர் பண்ணீங்கன்னா பாட்டிலாக வாங்க. அதுலேயுமே டிஃப்ரெண்ட்டாக நல்ல எண்ணெய், மூலிகை எண்ணெய்லாம் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே காசு தான். நீங்கள் நினைக்கிறதோடி நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் வருவீங்க, அது ஒரு பட்ஜெட்டில் இருக்கும். எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. பட்ஜெட் எவ்வளோ வரும்னு தெரியல, அது பார்த்துட்டு சொல்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு முடிக்கிறேன். இனி போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஏதாவது சொல்லணுமா?
அவன் சாப்பிட்டுட்டு ஃபுல்லா வயிறு ஃபுல்லா நின்றுருக்கான். அவனால பேச முடியல.
பேசவே முடியல. நான் ஒரு கோளாறாக நிற்கிறேன். நான் இனி ரூமுக்கு போயிட்டு கணக்கு போட்டுட்டு என்னன்னு சொல்லி வீடியோ முடிக்கிறேன். இது ஒகேனக்கல் போகிற ஃபாரஸ்ட்டு தான். ஒரு 15 கிலோமீட்டர் சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். வேறு பக்கத்தில் கிராக்கடைல் பார்க் வேறு இருக்குது. அதே வந்தீங்கன்னா பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி பார்க்கல. ஸோ நம்ம ரூம் போயிட்டு பார்க்கலாம். யாருக்கும் நிற்க கூட முடியலை. ஸோ விஜய் போவா ரூமுக்கு.
கண்டிப்பா ஒகேனக்கல் கொஞ்சம் கிட்ட வாடா. கிட்ட வாடா. கைஸ், கண்டிப்பா ஒகேனக்கல்னு வந்தீங்கன்னா போட்டிங் மட்டும் கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஏன்னா ஒகேனக்கலுக்கு ஃபேமஸே போட்டிங்.
போட்டிங் தான்.
கண்டிப்பா அதை விசிட் பண்ணுங்க. அதுக்கான பட்ஜெட் நீங்க
ஆமாம், அது வீக் டேஸில் ஆமாம், பட்ஜெட் இல்லை, பட்ஜெட் பிளான் பண்ணாம வாங்க.
போட்டு வராதீங்க.
காசு பார்க்காம வந்து செலவு பண்ணிட்டு போங்க.
போட்டிங் ப்ளஸ் மீன்.
ஆமாம், போட்டிங் ப்ளஸ் மீன், அப்புறம் மசாஜ் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. டூரிஸ்ட் நம்பி தான் அவங்க இருக்காங்க எல்லாருமே. ஒரு ஒரு இதுக்குமே 400 400 பேர் இருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா இனி போயிட்டு பார்க்கலாங்க கைஸ்.
கைஸ், போகிற வழியில் இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு இடத்துல வியூ வந்து பயங்கரமாக இருந்து, இது இங்கட நிற்காம ஒரு அளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த வியூவில் ஒரு நீ லென்த்தாக அது ஒரு பயங்கரமாக இந்த அடர்த்தியான காடு மாதிரி இருந்து. ஸோ வரவங்க அந்த சைடும் பார்த்துட்டோம். ஒகேனக்கல் பைக்கில் போனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். பஸ்ஸும் ஃபுல்லாக போயிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள டைமிங் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இனி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபைனலாக வீட்டுக்கு வந்து ஒரு 10 நாள் ஆகுது. இது வந்து ஒகேனக்கல் ட்ரிப்பில் உள்ளது தான். பட்ஜெட் எவ்வளோன்னு கடைசி சொல்கிறேன்னு சொன்னேன், அது சொல்லலை. 31ஆந்தேதி தான் எடிட் பண்ணதுக்கு டைம் வந்துச்சு. அவர் ஆளுக்கு மசாஜு, ஃபுட்டு, போட்டு எல்லாம் அப்படி ஸ்நாக்ஸு அப்படி இப்படி சேர்த்து, ஆயில் வாங்கினது, அந்த மசாஜ் பண்ணதுக்கு அப்படி இப்படி எல்லாமே சேர்த்து ஒரு ஆளுக்கு 2800 ரூபா வரைக்கும் ஆச்சு. ஃபிஷ்ஷு, சாப்பிட்றதுக்கு, மசாஜு, போட்டிங் மூணுமே சேர்த்து 2800 ரூபா வரைக்கும் ஆச்சு. நாங்கள் அங்கேருந்து பைக்கில் போனதுனால பசங்க பெட்ரோல் போட்டாங்க. அது அப்படியே ஒரு 200 ரூவாய்க்கு, 300, 400 ரூவாய்க்கு, பைக்கிலலாம் போனால் 400 ரூவாய்க்கு அடிக்கிற மாதிரி இருக்கும். டோட்டல் ட்ரிப்பு ஒகேனக்கல் டு தருமபுரியிலேருந்து ஒகேனக்கல் போயிட்டு திருப்பி வர்றதுக்கு 3000 ருபீஸ் கிட்ட ஆகும். 3000 to 3500 ஆகும், நம்ம பண்ணுறதை பொறுத்து. நம்ம இதில் நீங்கள் எது எதெல்லாம் பண்ணுறீங்களோ, நாங்கள் ஃபுட்டு, மசாஜ், போட்டிங் மூணுமே பண்ணோம். அதில் ஒரு 2800 ரூவா ஆச்சு. அப்படி போனால் 3000 to 3500 ஆகும் பட்ஜெட்டு. அவ்வளோதான் கைஸ், இதோடய ஒகேனக்கல் விலாக் முடிச்சிருக்கேன். வேறு லெவல் ட்ரிப் ஆனால் அது. மறக்காமல் ஒகேனக்கல் போனால் விசிட் பண்ணுங்கள். அங்கே எல்லோரும் டூரிஸ்ட் நம்பி தான் இருக்காங்க. ஸோ எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் பார்த்துட்டு போங்க. மறக்காமல் கிச்சு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பெரிய ஒரு ட்ரிப் கிளம்ப போகிறோம், போயிட்டு பார்க்கலாம் கைஸ்.